அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். ஆஹ் சார், பொதுவாக இந்த நகம் வெட்டுறதுக்கும் முடி திருத்தம் செய்யறோம் சார், முடி வெட்டுறதுக்கும் ஏதாவது நாலு கிழமைகள்லாம் உண்டாங்க சார்? ஏன்னா ஈவினிங் டைம்ல மாலை நேரம் நகை வெட்டக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கு சார். அந்த மாதிரி தலை முடி வெட்டுறதுக்கும் நகத்துக்கும் ஏதாவது சாஸ்திர ரீதியாக பண்ண ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்காங்க சார்?
அது
கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
அதாவது நகமும் முடியும் உயிரற்ற ஒரு வஸ்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நகம் வெட்டும் போது நமக்கு வலிக்காது, முடி வெட்டும் போது வலிக்காது.
ம் ம்
அதனால உயிரற்றது அப்படின்றான்.
சரிங்க சார்.
உயிரற்றது மீன்ஸ் செத்து போடுதுன்னு அப்படிங்கிறான், வேற ஒன்றும் இல்லை. அதனால அந்த முடியை வந்து செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வெட்டக்கூடாது, அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வெட்டக்கூடாது.
ஓகே. ம்
இதே விதி தான் நம்ம இதுக்கும். நகம் வெட்டுறதுக்கு கூட செவ்வாயும் சனியும் நகம் வெட்டக்கூடாது, அமாவாசை பௌர்ணமி நகம் கூடாது.
நகத்துக்கும் ஓகே. ம்
நகம் வெட்டும்போது வீட்டுக்குள்ள வச்சு வெட்டக்கூடாது. எப்போ நகம் வந்து வீட்டுக்கு வெளியே வச்சு தான் வெட்டணும், வீட்டுக்குள்ள வச்சு தான் வெட்டக்கூடாது.
ஓகே ஓகே.
வெள்ளிக்கிழமை கூட நகம் வெட்ட மாட்டாங்க பொதுவாக.
ம்
இப்போ நகம் முடி வெட்டும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாப்பாட்டுக்கு முந்தி தான் முடி வெட்டணும், சாப்பிட்டுட்டு போய் முடி வெட்டக்கூடாது.
ம் ஓகே
சாப்பாட்டுக்கு முன்னாடி முடி வெட்டிட்டு குளிச்சுட்டு தான் நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. முடி வந்து வளர்பிறையில் வெட்டணுமா?
ஓகே
இல்லை வளர்பிறையில் முடி வெட்டினா தான் நல்லா வளரும், நல்லா அடர்த்தியாக வருங்கிறதுக்காக வளர்பிறையில் முடி வெட்டு அப்படின்னா.
ஓகே.
ஆனால் நகை வெட்டுறது தேய்பிறையில் வெட்டணுமா?
ஓ ஓகே.
தேய்பிறையில் தான் நகை வெட்டணும், வளர்பிறையில் நகை வெட்டாத அப்படின்னு.
அது வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ஆமாம், வளரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அது வந்து நம்ம வந்து இந்த நகத்தில் வந்து மூதேவி குடியிருக்கிறா, நகத்தில் மூதேவி குடியிருக்கிறதால என்ன செய்வாங்க, இந்த கோயிலில் பூஜை பண்ணுற குருக்கள் எல்லாமே கையில் நகை வச்சக்கூடாதுமாங்க.
ஓகேங்க சார். ம்
அவங்க பூஜை பொருட்களை வந்து நகை பட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்களே, அது வந்து பூஜைக்கு உதவாது, பூஜைக்கு உதவாதுங்கிறதால நகை வ வளர்க்கக்கூடாதுமாங்க.
ஓகே. ம்
அது மாதிரி இப்போ இந்த சிலர் வந்து பூஜை பொருட்கள் ஏதாவது ஒட்டி இருந்தால் இப்படி சுரண்டி இருப்பாங்க பார்த்தீங்களா?
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி சுரண்டா அந்த நகத்தால் சுரண்டா அந்த பொருள் பூஜைக்கு உகந்ததல்ல, முதவி குடின்றோம்.
ஓகே.
அது நேரம் முது அங்கே இருக்கிற முதவி இந்த இதுக்கு வந்துடும்.
ஓ சரிங்க சார்.
அதனால் நகை வந்து நகை நகத்தை வச்சு எதையும் சுரண்டக்கூடாது. சில பூக்கள் கூட இப்படி கட் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
கரெக்ட் கரெக்ட்.
இது மாதிரி பூஜை அறையில் இப்போ கோலம் போடுற மாக்கோலம் போடுற பெண்கள் எல்லாமே கையில் நகை வச்சக்கூடாது.
ம்
நகை வச்சுட்டு கோலம் கையில் நகத்தெல்லாம் சுத்தம் கட்டிட்டு தான் இந்த கோலம்லாம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே.
முடி கூட அப்படித்தான். முடி கூட வந்து பூஜை பண்ணுறவங்க வந்து முடி வந்து பூஜை பொருட்கள் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தலையில் வந்து வடநாட்டிலலாம் தலையில் வந்து கச்சிப்பெல்லாம் போட்டு தான் பூஜை பண்ணுவாங்க வடநாட்டில்.
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம். கரெக்டுங்க சார்.
இப்போ கிராமங்களோட இன்னைக்கு கிராம பூஜாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தலைப்பு கட்டிருப்பாங்க.
ம்
இந்த பூஜை வந்து முடி விழுந்துடக்கூடாது அப்படின்னு. முடி விழுந்தால் ஆகாது.
நம்மள கூட தலப்பாக்கட்டியெல்லாம் இருந்தது இல்லைங்க. இப்போ இப்போதான் இருந்தது.
கிராமத்து பூஜாரிகள் பெரும்பாலும் தலைப்பு கட்டியிருப்பாங்க.
இப்போதான் அந்த ஜென்ரேஷன்லாம் கொஞ்சம்.
இப்போ பூஜை அறைக்கு போகும்போது தலைப்பை கட்டிட்டு தான் போவோம் உள்ள.
ஓகேங்க சார்.
அது தெரிஞ்சு பண்ணாங்களும் தெரியாமல் பண்ணாங்களும் தெரியல, அது கரெக்டான விதி.
ஆ ஓ சரிங்க சார்.
ஆமாம், அதனால் வந்து இந்த நகம் வளர்க்கக்கூடாது.
ம்
நகம் வளர்த்தீங்கன்னா ஆகாது, அது வந்து பூதேவி குடியிருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓ சரிங்க சார். ஏன்னா அது ஒரு எல்லாத்துக்குமே சந்தேகம் சார், எந்த அன்னைக்கு பண்ணணும் அப்படிங்கிறது.
ம் சொல்லுங்க என்ன?
சார் இன்னும் வந்து இப்போ இதே இப்போ நீங்கள் நகம்னு சொன்னீங்க சார், இப்போ மணப்பெண் வந்து நகை வளர்த்தலாமா சார்? ஏன்னா நெயில் பாலிஷ் இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் நிறைய பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நகை வளர்த்தக்கூடாதுன்னு சொன்னதுனால இந்த கேள்வியும் கேட்குறேங்க சார். மணப்பெண் பண்ணுறதும் அதே மாதிரி இப்போ சிகை அலங்காரம் அப்படின்னு வரும்போது ஆண்கள் கூட தாடியெல்லாம் வச்சுக்கிறாங்க மேரேஜ். இப்போ கொஞ்சம் ட்ரிம் பண்ணி தான் வச்சுக்கிறாங்க, இருந்தாலும் அந்த மாதிரி வைக்கலாமா அப்படிங்கிறது ஒரு
அதாவது முடியே வந்து ஒரு மாதத்துக்கு மேலே வளர்க்கக்கூடாதான், முப்பது நாள் தான் கணக்குட்டா, முப்பது நாளைக்கு மேலே முடி வளர்க்காத அப்படின்னு. அப்போ அந்த காலத்தில் கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணம் ஒம்பது டு பத்து கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், காலையில் ஆறு மணிக்கு சிகை கழித்தல் அப்படின்னு ஒரு சடங்கு நடக்கும் மாப்பிள்ளைக்கு.
ஓகே.
அது மாப்பிள்ளைன்னா வரன், பெண்ணு வந்து வது, ஆண் வந்து வரன், பெண் வது.
ம் ஓகே.
ஆனால் இப்போ நிறைய பேர் பெண்ணையும் வரன்றாங்க, பெண்ணுக்கு வரன் சொல்லக்கூடாது, ஆணுக்கு தான் வரன்.
ம் ம்
இப்போ காலையில் இந்த வரனுக்கு வந்து ஆறு டு ஏழு வந்து என்ன சிகை கழிப்பாங்க. நாவிதனை கொண்டு வந்து அவருக்கு வந்து குடுமையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக முடியெல்லாம் கட் பண்ணி தாடியெல்லாம் எடுத்துருவாங்க, மீசையோடு எடுத்துருவாங்க.
ம் ஓகே ஓகே
அப்போல்லாம் எடுத்து மாப்பிள்ளை அதாவது தானம் வாங்குறவர் சுத்தமாக இருக்கணுமா, தானம் வாங்குற சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து சேவைங்கெல்லாம் பண்ணி தான் அவரை குளிப்பாட்டி கொண்டு வருவாங்க.
ஓகே. ம்
இதே மாதிரி பெண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு முதல் நாள் வந்து கரம் சரணம் நகம் வாங்குதல்னு ஒரு சடங்கு நடக்கும்.
ஓகே.
கரம்னா கையை, சரணம்னா பாதம்.
ம்
இந்த கையிலையும் காலில் இருக்கிற நகத்தை வெட்டுறது. அப்போ அதே மாதிரி நாவிதனை வீட்டுக்கு கொண்டு வந்து அவனை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து முதல் நாள் வந்து கையிலையும் காலில் இருக்கிற நகத்தெல்லாம் வெட்டி சுத்தப்படுத்துவாங்க.
ம்
அது ஏன்னா அதுக்கு ஒரு தாத்பரியம் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு பொருளை ஒரு ஆள் கொடுத்தாலும் கூட தானமாக கொடுக்குறீங்க இல்லையா, ஒரு ஒரு அஞ்சு கிலோ அரிசி தானமாக கொடுக்குறீங்கன்னா தானம் வந்து அந்த கொடுக்குற பொருள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும்.
ம் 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 ம்
அதனால் அதெல்லாம் என்ன பண்ணணுமா, நல்லா புடைச்சி அதில் இருக்கிற கல் குச்சி ஜூசி கீசி எல்லாத்தையும் இருந்து எடுத்து சுத்தம் பண்ணி சுத்தமாக தான் கொடுக்கணும்.
ம்
அப்போ தான் தானம் வந்து கொடுத்த பலன் கிடைக்கும் அப்படிம்பாங்க.
ஓ சரிங்க.
அதேமாதிரி தானம் கொடுக்கும்போது நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு வந்து தட்சணை கொடுக்கணும். ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ கொடுத்துடணும்.
ம்
வேஷ்டி சேலை கொடுக்குறீங்க, வேஷ்டி சேலை கொடுத்துட்டா கையில் கொஞ்சம் பையன் இப்போ பணம் கொடுக்க, அதுக்கு தட்சணையும்பாங்க, அந்த தட்சணை கொடுக்கணும்.
ம் ம் ம்
கொடுத்தா தான் தானம் வந்து முழுமையடையும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதே மாதிரி நீங்கள் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு பொண்ணு தானம் கொடுக்குறீங்க, ஒரு பொண்ணு தானம் கொடுக்கும்போது இந்த பொண்ணை வந்து தானம் கொடுக்குற பொண்ணு சுத்தமாக இருக்கணும். அதனால கையில் காலில் இருக்க நகத்தெல்லாம் வெட்டி அவளை வந்து சுத்தமாக கொடுக்கணுங்கிறத தான் கையில் இருக்க நகத்தெல்லாம் வெட்டாங்க ஒன்று.
ம் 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 ஓகே.
இது தானம் வாங்குறவங்க சுத்தமாக இருக்கணும்.
ஓகேங்க சார்.
அடுத்து அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பெண்ணை கன்னிகை தானம் பண்ணும்போது கன்னிகை தானம் பண்ணிட்டு கையில் ஏதாவது மாப்பிள்ளைக்கு வந்து கையில் ஒரு பணம் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் என்ன இருக்கும், நூறுரூவா நூற்றி ஒரு ரூபா கொடுத்தாலும் பெரிய அமௌண்ட் இருக்கும், அவ்வளோ பணம் கொடுப்பாங்க.
ம்
இது வந்து வரனுக்கு கொடுக்கப்பட்ட தட்சணை தான் வரதட்சணையாச்சு.
ஓ சரிங்க சார்.
இந்த காலத்தில் ஒரு அன்பா பண்பா ஒரு காரண காரியத்தோடு கொடுக்கப்பட்ட அந்த வரதட்சணையானது இன்னைக்கு இது எப்படி எப்படியோ ஆகி நிறைய பெண்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுச்சு.
ம் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
ஆமாம், எத்தனை வரதட்சணை சட்டங்கள் அது இதெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் நாடு நாசமாக போனது.
ம்
பெண்கள் வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நம்ம பெரியோர்களே காரணம் சாஸ்திரமே ஒரு காரணமாக வச்சோன்னு எனக்கு தோணுது.
அதாவது சாஸ்திரத்தை விட்டுட்டு
அது பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட தனம் ஸ்ரீதனம்.
ம்.
ஸ்ரீனா பெண் இல்லையா, பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்ரீதனம்.
ஆமாங்க சார்.
நம்ம ஸ்ரீ பயன்படுத்த மாட்டோம் தமிழ்ல, அது ஸ்ரீ தான் பயன்படுத்துவோம். அதனால சீதனம், சீதனம் தான் சீதனமாச்சு.
சீதனம்.
இது வந்து
நிறைய விஷயங்கள் இதில் சாஸ்திர ரீதியாக கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சார்.
நீங்கள் வந்து முடியை பற்றி நகத்தை பற்றி கேட்டீங்க, வேற எங்கேயோ போயிட்டேன்.
இல்லை இல்லை, அசோசியேட்டட் டாபிக் தான் சார் எல்லாமே. ஆனால் நிறைய விளக்கங்கள் தெரிய வந்துச்சு சார். ஏன்னா இது எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை உங்கள்கிட்ட கேட்டு விளக்கம் பெற்றோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் சார். நன்றிங்க சார். அனைவருக்கும் நன்றி.